மனிதா, உன்னுடைய நாவிலே கவனமாக இருந்து கொள், உன்னுடைய நாவை நீ கவனமாக வைத்துக் கொள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸ, குறை பேசுகிற, புறம் பேசுகிற ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்று அல்லாஹ் சொல்கிறான். வயல் நரகம்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். குறை பேசாதீர்கள், அடுத்தவர்களை தூற்றாதீர்கள், அடுத்தவர்களை பற்றி துருவி துருவி ஆராயாதீர்கள், அடுத்தவருடைய குறைகளை தேடாதீர்கள். வயல் என்ற நரகம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இது ஒரு சாதாரணம் அல்ல. அல்லாஹ் அல் குர்ஆன்ல ரெண்டு இடத்துல தான் வயல் என்று ஆரம்பிக்க. ஒன்று புறம் பேசுறது, கோல் முட்டுறது. இரண்டாவது வயலுல் லில் முத்தஃபிஃபீன், சொத்துக்களோடு சம்பந்தமானது. அளவை நிறுவையில் மோசடி செய்வதற்கு வயல் என்ற நரகம் தான். ரெண்டும் மனிதனோட சம்பந்தமா, அல்லாஹ்வோட சம்பந்தமா சொல்லி இவனுக்கு வயல் என்ற நரகம் இருக்குன்னு சொல்லல. ஒன்று பொருளாதாரம், அடுத்தது மானம். இது ரெண்டையும் தான் நபி அவர்கள் மிக கடுமையாக இந்த சமுதாயத்துக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள். இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராலக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா வ பலதிக்கும் ஹாதா. இந்த மக்கமா நகரம் எப்படி புனிதமானதோ, இந்த நாள் எப்படி புனிதமானதோ, இந்த நாடு, இந்த மக்கமா நகரம், இந்த ஊர் எப்படி புனிதமானதோ, அதுபோல உங்களுடைய மானம் புனிதமானது, உங்களுடைய சொத்துக்கள் புனிதமானது, உங்களுடைய உயிர்கள் புனிதமானது என்று நபி அவர்கள் இந்த சமுதாயத்திலே சொத்துக்கள் சூறையாடப்பட முடியாது, மானங்கள் மானபங்கப்படுத்த முடியாது என்று இந்த சமுதாயத்துக்கு சொல்லுகிற போது உலக மக்கள் எல்லாம் புனிதமாக நினைத்திருக்கிற அந்த மக்கமா நகரை சுட்டிக்காட்டி, இந்த மக்கமா நகரம், இந்த காபா, இந்த ஊர், அந்த துல்ஹஜ் மாதம் எப்படி புனிதமானதோ அதுபோல உங்களுடைய மானம், உங்களுடைய சொத்து, உங்களுடைய உயிர் புனிதமானது. இதுல விளையாட இயலாது, இதுல விளையாட இயலாது, இதுல அடுத்தவர் போய் மூக்கை நுழைக்க முடியாது. உங்களிடத்திலே நாவன்மை இருக்கிறது, பேச்சாற்றல் இருக்கிறது, கதைக்க முடியும், பேச முடியும், என்னிடத்திலே லொஜிக்காக யாரையும் தட்டிவிட முடியும், யாரு பேசினாலும் அதற்கு மறுப்பு சொல்ல முடியும் என்பதற்காக அடுத்தவருடைய மானத்தை போக்காட்டுகிற, அடுத்தவருடைய மானத்திலே விளையாடுகிற, குற்றம் குறைகளை தேடித் திரிகிற இவர்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும், அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும் என்பதனை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது.